பார்த்தீங்கன்னா மங்களம் சிவாலயத்துல 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்கள் ரிஷிகள் வழிபட்ட ஸ்தலமா விளங்கக்கூடியது மங்களம் ஸ்ரீ மரகதாம்பாள் சமேத மங்கை பாகேஸ்வரர் ஆலயம். மரகதாம்பாள் பேர் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரகத கல்ல அம்பாள் காட்சியளிச்சதுனால அம்பாளுக்கு மரகதாம்பாள் அப்படிங்கிற பெயர் வந்தது. சுவாமிக்கு மங்கை பாகேஸ்வரர் அப்படிங்கிற பேர் எதனால வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, மங்கைக்கு அம்பாளுக்கு இடது பாகத்தை கொடுத்ததுனால மங்கை பாகேஸ்வரர், மங்கைக்கு இடது பாகத்தை கொடுத்ததுனால மங்கை பாகேஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்தது. மங்களம் ஸ்தலம் என்னன்னு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா ருத்ரகாசி என்று சொல்லக்கூடியது. சுவாமிக்கு நேரா ஒரு மயானம் இருக்கும், அதன் பெயர் சிவமயானம். அம்பாளுக்கு பின்புறமாக இருக்கக்கூடியது சக்தி மயானம் சொல்லக்கூடியது. இந்த நதியின் பெயர் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச கோம்பை ஆறு. கொல்லிமலையிலிருந்து வரக்கூடிய நதி தீர்த்தத்தை எடுத்து கழுத்தளவு தண்ணியில சித்தர்கள் ரிஷிகள் ருத்ர ஜபம் பண்ணி சுவாமிக்கு மங்கை பாகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஸ்தலம் ருத்ராட்ச கோம்பை ஆத்து நதியில ருத்ர ஜபம் பண்ணக்கூடிய ஸ்தலம். சுவாமி பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தி. ருத்ராட்ச எப்படி இருக்குமோ ருத்ராட்ச வடிவில் இருக்கக்கூடியவர் சுயம்பு மூர்த்தி. அந்த ருத்ராட்சம் எப்படி இருக்குமோ அதனுடைய வடிவில் இருக்கக்கூடியவர். இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மங்களம் ஸ்தலத்தினுடைய ஸ்தல விருட்சம் ருத்ராட்ச மரம். அதனாலதான் ருத்ரபூமின்னு என்று சொல்லக்கூடிய அழைக்கப்படுகிறது. அம்பாளுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, அம்பாளுக்கு மரகதவல்லி, மரகதாம்பாள்ங்கிற பல பெயர் உண்டு. மாத சிவராத்திரி பூஜை இந்த கோவில்ல சிறப்பா அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்திருக்கா. இங்க நம்ம தியானம் பண்றோம் அப்படின்னா எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். ராகு கேது பரிகார ஸ்தலம். நீங்க திருநாகேஸ்வரம் கீழே பெரும்பள்ளம் போக முடியாதவா இங்க ராகு கேதுக்கு தனி சன்னதி இருக்கு, வடக்கு பார்த்திருப்பாங்க. ராகு கேது பரிகார ஸ்தலம் இங்க பண்ணிடலாம். இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் தோஷம் இருக்கிறவா இங்க வந்து வழிபாடு பண்ணா முருகனுக்கு பல விஷயம் பண்றது, நவகிரகத்துக்கு தீபம் போடுறது, ராகு கேது பண்ணேன் அப்படின்னா செவ்வாய் தோஷம் படிப்படியா குறையும். இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்கான ஸ்தலம் இந்த மங்களம் மங்கை பாகேஸ்வரர் ஸ்தலம். இப்படி பல பெயர்கள் பல புராணங்கள் இருந்துட்டு இருக்கு. இன்னமும் இந்த ஆலயத்துல ரிஷிகள் சித்தர்களுடைய வாசம் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருந்துட்டு இருக்கு. இப்ப 2 கால பூஜை இறைவன் நல்லா நடந்துட்டு இருக்கு. மாத சிவராத்திரி பூஜை மாதந்தோறும் நடந்துட்டு இருக்கு. பிரதோஷம் பூஜை, தேய்பிறை அஷ்டமி பூஜை, முருகனுக்கு கிருத்திகை சஷ்டி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளும் அம்பாளினுடைய அருள சுவாமியுடைய அருள நடந்துட்டு இருக்கு. 1600 ஆண்டுகளுக்கு பழமையான கோவிலுங்கிறதுனால எல்லாராலையும் இந்த ஆலயத்துக்கு வர முடியாது. கர்மா இல்லாதவா புண்ணியம் செஞ்சவாள மட்டும்தான் இந்த ஆலயத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறை 12 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. இப்ப செப்டம்பர் 5ஆம் தேதி 12 ஆண்டால் கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு நடைபெற்றது. இப்ப 12 ஆண்டுகள் முடிவிலிருந்து சுவாமிக்கு அம்பாளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதனால அனைத்து பக்த கோடிகளும் கிராம